எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. வெங்காய தொக்கு தான் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம ஊராக இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் வச்சு பண்ணுவோம். இங்கே வந்து பெரிய வெங்காயம் தான் கிடைக்கும். அதை தான் வச்சு பண்ணலான் இருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு எடுத்துட்டு அதை நைஸாக கட் பண்ணிக்கணும். அதை கட் பண்ண முடியாதுன்றதுனால மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக அப்படியே கொர கொரன்ட்டு போட்டு கட் பண்ண மாதிரி எடுத்திருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு புளி இந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு புளி வந்து புளிப்பை பொறுத்து நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப புளிப்பாக இருக்கா அப்படின்றத பொறுத்து. அதுக்கப்புறம் தேவையானது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், நார்மல் மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கடைசியாக இறக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கடுகும் கொஞ்சம் வெந்தயமும் வறுத்து பொடிச்சு போட போகிறேன். இவ்வளோதான், இதுக்கு ரொம்ப தேவையில்லை. இப்போ பாருங்கள், வானிலையில் எண்ணெய் விட்டு, எண்ணெய் கொஞ்சம் நிறைய தேவைப்படும், அதுவும் நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா த நிறைய தேவைப்படும். கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், இது மட்டும் நான் போட்டிருக்கேன். இப்போது போட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். முதல்ல எனக்கு வீடியோ எடுக்கிற யோசனையே தோணலை, இப்போ தான் தோணுச்சு. அதனால் பெருங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம், கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் அப்படியே வெங்காயத்தை மட்டும் நம்ம கட் பண்ணுறதா இருந்ததுன்னா நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணக்கூடாதுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் தொக்குக்கு. நான் ஜாரில் போட்டதுனால, மிக்சி ஜாரில் போட்டதுனால கொர கொரப்பாக அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் நான். நல்லா வெங்காயம் வந்து வதங்கிட்டு சுண்டி அந்த தண்ணி பூரா, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி பூரா சுண்டிடணும் நம்ம. அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதாகும் போதே பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் நம்ம போட்டுடலாம். உப்பு இப்போ போட வேண்டாம், ஏன்னா உப்பு போட்டோம்னா ரொம்ப தெறிக்கும் நம்ம மேலே, அதனால் அப்புறமா போட்டுக்கலாம் உப்பு. நல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி வெங்காயம் கலர்லாம் மாறினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி உள்ளே விட்டு வடிகட்டி உள்ளே விட்டு கொதிக்க விடணும். கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னாடி வெல்லம் போடணும், அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டே. காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் நைஸாகவே தான் அரைஞ்சிருச்சு ஒரு சில இதெல்லாம் ஜா ஒரு சில இது போட்டதில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட் பண்ணால் கூட ரொம்ப சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கணும். நம்ம பல்ஸ் மோடு கொடுத்தோன்னு வைங்களேன், சரியாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம பல்ஸ் மோட்டில் கொடுத்து எடுத்தோம்னா சரியாக வரும். இதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தேவைப்படும் இந்த அளவுக்கு. புளி வந்து கொஞ்சம் கருப்பாகவே தான் இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் தேவைப்படும். இது வந்து மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கலக்கிட்டு நல்லா மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரத்துக்கு அந்த தண்ணி சுண்டி குறையட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட வேண்டாம், ஏன்னா எவ்வளோ குறையுது எவ்வளோ இருக்குன்ற அளவு வந்து இப்போ தெரியவே தெரியாது உங்களுக்கு. சுண்ட சுண்ட தான் அந்த அளவுக்கு வந்து தெரியும். நம்ம அதனால் கொஞ்சம் நேரம் இது இப்படியே விட்டுருவோம். விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறமா இதை எடுத்து பார்ப்போம். பாருங்கள், வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு பாதிக்கு மேலே குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இன்னும் கூட தண்ணி இருக்குது, ஆனாலும் நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். காரம் உரைக்கிறது, காரம் அப்போ தான் இதாகும், மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகும். இது ரொம்ப காரம் உரைக்கும், அதனால் இப்போதைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு திரும்ப போட்டுக்கலாம். இது கூடயே புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கரைச்சி வடிகட்டி இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் புளியை வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சிக்க பாருங்கள். தண்ணியாக கரைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப மறுபடியும் தண்ணியை சுண்ட விடணும் நம்ம, அவ்வளோதான். அதுக்காக பார்க்க வேண்டியது தான். ஆனால் இப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப திக்காக என்னால் கரைக்க முடியல. இதில் ரொம்ப சக்கையும் குப்பையுமா இருந்தது, அதனால் தண்ணி விட்டு கரைக்க வேண்டியதாக போச்சு. புளியும் ஊற்றிடலாம் இதுலேயே. ஊற்றிட்டு உப்பும் போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி தான் கடுகும் வெந்தயமும் வறுத்த பொடியும் வெல்லத்தூளும் போடணும். அதனால் இப்போதைக்கு இது இப்படியே கொதிக்கட்டும். உப்பு போட்டுருவோம், மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் வந்து தெரியணும் இந்த மாதிரி, அந்த அளவுக்கு நம்ம வந்து, ஆனால் ரொம்ப பெருசு பெருசாகவும் தெரியக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் தொக்குக்கு வந்து கரெக்டான பதமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். உப்பும் போட்டுருவோம். போடுவோம், பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா அப்புறம் மறுபடியும் போட்டுக்கலாம். பத்தாதுன்னு தோணுது, பார்ப்போம். அவ்வளோதாங்க. இது நல்லா அப்படியே கொதிச்சுக்கிட்டே வரணும். கொதிச்சு கொதிச்சு சுண்டிக்கிட்டே வரணும். அந்த புளி தண்ணியும் கொதிச்சு எல்லாம் நல்லா சுண்டிரும். அப்போ நல்லா சுண்டுற டைமுக்கு கொஞ்சம் வெல்லம் தூளும் அந்த பொடியும் போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு, அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த கொஞ்சம் சுண்ட சுண்ட என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். ரொம்ப நாள் வச்சுருக்கோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் ஊற்றணும். இல்லை ஒரு பத்து நாளுக்குள்ளே சரி பண்ணிக்குவோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம த ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை, ஓரளவுக்கு ஊற்றிக்கலாம். இது நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் கூட நம்ம கைப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்பூன் மட்டும் போட்டு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஒரு மாதத்துக்கு வரைக்கும் வரும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், ஈவன் ப்ரெட்டுக்கு கூட நீங்கள் அதை ஸ்ப்ரெட்டு மாதிரி தடவி நீங்கள் சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற ஆளி நாள் தொக்கு இது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் ரெண்டு உருண்டை சாதம் சேர்த்தி போகும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து நான் பெரிய வெங்காயம் தான் இங்கே இருந்ததுனால பெரிய வெங்காயத்தில் நான் போட்டிருக்கேன். இதுவே சின்ன வெங்காயம் இருந்து சின்ன வெங்காயத்தில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னு வைங்களேன், நாலு மாத கணக்காகவும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டும் இருக்கும். இதுவுமே டேஸ்ட் வரும். கொதிக்கட்டும், நல்லா சுண்டும் போது உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், அடுப்பு சுற்றிலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இத்தனைக்கும் நான் தொடச்சிட்டேன். தோ தொடச்சுமே அந்த அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன். இப்படி தான் இது கொஞ்சம் மூடி வச்சு தான் இருந்தேன். மூடி வச்சுமே கொஞ்சம் கொஞ்சம் தெரு கிளறும் போது திறக்கும் போதெல்லாம் கை ரொம்ப ரொம்ப பத்திரமா கவனமாக இது பண்ணணும், இல்லைன்னா கை மேலெல்லாம் தெரிச்சிரும். இப்போ பாருங்கள், இவ்வளோ வெந்தயம், இவ்வளோ கடுகு, இது ரெண்டையும் ரொம்ப கருகாமல் லைட்டாக வறுத்துட்டு லைட்டாக வறுத்துட்டு பொடிச்சுக்கணும். பொடிச்சிட்டு அப்புறமா போட்டுக்கலாம், இப்போ வேண்டாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து பாருங்கள், இப்போ எண்ணெய் மேலே மொதக்குது பார்த்தீங்களா? இன்னும் நல்லா சுண்டணும், இவ்வளோலாம் இருக்கக்கூடாது, நல்லா லேகிய மாதிரி வரணும். தண்ணி இன்னும் சுண்டணும். ரொம்ப ரொம்ப மினிமமாக குறைச்சி வச்சுருக்கேன் அடுப்பை, இல்லைன்னா ஃபுல்லாக இன்னுமே நாஸ்தி ஆயிரும். பாருங்க, மூடி வச்ச இதெல்லாம் எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது வறுத்துப்போம். வறுத்துட்டு அப்படியே நம்ம இந்த பொட்டலான்னு இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம பொடிச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து நமக்கு பூண்டு வேணும்னா பூண்டை கூட நம்ம தட்டி இது கூட சேர்த்துருந்துருக்கலாம், இல்லை பொடியாக நறுக்கி கூட நம்ம போட்டிருந்துருக்கலாம். நான் பூண்டு மறந்துட்டேன், இல்லைன்னா கொஞ்சம் பூண்டு போட்டிருப்பேன் எப்பயும். இன்னைக்கு கொஞ்சம் மறந்துட்டேன். பூண்டு போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும். ரொம்ப கலர் வந்து ரொம்ப மாறிடக்கூடாது, வெந்தயம் மாறினா கசப்பு ஏறிடும். அதனால் கரெக்டாக பொன்னிறமாக வந்தோடனையும் எடுத்துடணும். எடுத்துட்டு பொடிச்சிட்டோம். வேறு ஸ்பூன் வச்சு கலர்னால் ஸ்க்ராட்ச் ஆயிரும், அதனால் ம உடன் ஸ்பூன் வச்சுருக்கேன். அடுப்பே இப்படிதாங்க, சூடு ஏறுறதுக்கு லேட் ஆகும். ஏறிச்சுன்னா ரொம்ப ஏறுற மாதிரி இருக்கும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறிட்டு வருது பார்த்தீங்களா? ரொம்ப அந்த ஒரு கோல்டன் கலர் மாதிரி கொஞ்சமாக வந்த உடனேயுமே கடுகும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக சட சடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அப்போ எடுத்துடணும். எண்ணெயெல்லாம் விடக்கூடாது, வெறும்னே வெறும் சட்டியில் தான் வறுக்கணும். இதுக்கு எண்ணெயெல்லாம் தேவையில்லை, வெறும்னே வரம்னா வறுத்துக்கணும். இந்த கடுகு நல்ல ஒரு மணம் இருக்குங்க. பொடி பண்ணோம்னா, வறுத்து பொடிச்சோம்னா கடுகும் ஒரு நல்ல மணம் இருக்கும். அதே மாதிரி வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணும்போது நல்ல மணக்கும். அதுக்காக வெந்தயம் ரொம்பவும் போட்டுறக்கூடாது, போட்டோம்னா கசப்பு நல்லா தெரியும் தொக்குல. அதுவும் வெங்காய தொக்குல ரொம்பவுமே தெரியும். மற்ற ஊறுகாலெல்லாம் கூட அவ்வளோக்கு தெரியாது, வெங்காயத்தில் வந்து கசப்பு சட்டுன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும், ரொம்ப அளவு கூட போயிடாமல். பாருங்க, இவ்வளோக்கும் இவ்வளோ தொக்குக்கும் நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன்.
அவ்வளோதான், கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்குது. அதேமாதிரி பச்சையாகவும் இருந்துடக்கூடாது. வெந் வெந்தயமும் க கடுகுமே வந்தீங்கன்னா கடுகு பச்சையாக இருந்தால் கூட ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் வெந்தயம் பச்சையாக இருந்தாலும் அதே மாதிரி தான், உங்களுக்கு பொடியாகாது, கசப்பு நல்லா தெரியும். வாயில் அங்கங்கே தட்டுப்பட்டு கசப்பு தெரியும். தாளிக்கும் போதுமே நீங்கள் வெந்தயம் தாளிக்கணும். ஆனால் ஒரு நாலு வெந்தயம் சும்மா வாசத்துக்கு மட்டும் போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. அவ்வளோதான். நல்ல கலர் மாதிரி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இந்த கலர் தான், இதுக்கு மேலே வேண்டாம். இதை பொடிச்சிட்டு நம்ம குட்டி ஜார் இருந்தால் குட்டி ஜாரில் நல்லா போட்டு கூட பொடிச்சிக்கலாம். இல்லை அம்மி இருந்தால் அம்மியில் நுணுக்கிக்கலாம். இங்கே குட்டி ஜாரே இல்லை, அதனால் இதில் தான் பொடிக்கணும். இப்போ கூட நைஸாக பொடிக்கணும். நான் பொடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளே இது ஒரு தரம் கிளறி விடலாம். பாருங்கள் பாருங்கள், எண்ணெய் மேலே தெரியுது பார்த்தீங்களா? இனி அப்படி தான் வரும். எண்ணெய் தெரிஞ்சு தெளிஞ்சு தெளிஞ்சு வர மாதிரியே வரும். ஆனால் இவ்வளோ தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நல்லா தொக்காக இருக்கிற மாதிரி வந்துடணும். இன்னும் கூட சுண்டட்டும், நல்லாவே சுண்டட்டும். ஆனால் கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க அப்பப்போ, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். ஒரு பக்கம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். அதனால் அப்பப்போ அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுவும் நல்லா சுண்டட்டும். அதையும் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு போடும்போது காட்டுறேன். பாருங்க, நல்லா சுண்டிகிட்ருக்கு. இப்போது இந்த வறுத்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொடிச்சாச்சு நைஸாக. அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரவே இருக்கட்டும். பாருங்கள், முதல்ல விட இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் நல்லா நல்லா திக்காகணும், நல்லா பிரிஞ்சு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் இப்போ தான் அந்த பொடி போடுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் வாசம் வருது. அதுக்கு முன்னாடியே இந்த தொக்கு வாசம். சார் ஸ்கூல்லேருந்து வந்தார், என்ன பண்ணியிருக்கீங்க என்ன பண்ணியிருக்கீங்க வந்து கேட்டார். ஏன்னா வாசம் ரோடு கடிக்குதான் தொக்கோட வாசம்.
கண்டிப்பாக இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நல்லா எல்லாத்துக்கும் உங்களுக்கு சரியாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் மட்டும் கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் சாதம் சேர்த்து சாப்பிட தோணும். தயிர் சாதத்துக்கு combination செம்மையாக இருக்கும். எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சுண்டட்டுங்க. இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் பத்தாது. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய தேவைப்படுங்க. ஒரு இந்த அளவுக்கு வந்து ஒரு இரநூறு கால் லிட்டராவது, இரநூறு இல்லைன்னா ஒரு இரநூத்தம்பது அந்த அளவுக்காவது தேவைப்படும். அந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் சுண்டட்டும். நல்லா சுண்டி வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்லா அடி கனமாக இருக்கிற வான்லேயோ பாத்திரமோ வச்சு செய்ய ஆரம்பிங்க. இல்லைன்னா அடியில் பிடிக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க. கிளறும்போது மட்டும் திறந்து கிளறிட்டு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடுப்பு மேலே எல்லாம் தெரிச்சிரும். இது ரெண்டு மூணு விஷயத்த பார்த்துக்கோங்க. நல்லா சுண்டட்டும். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்களேன். ஆனால் இன்னும் கூட நம்ம சின்ன வெங்காயம், நம்ம ஊர் வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா திக்காக இருக்கும். இது இந் இங்கே வெங்காயத்தில் நீங்கள் வதக்க வதக்க நீங்கள் தண்ணியாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போவுமே நான் வந்து நிறுத்த போகிறது இல்லை. நான் இன்னும் அப்படியே லைட்டாக சிம்மில் இருக்கிற மாதிரி தான் வைக்க போகிறேன் நான். இல்லைனாலும் நிறுத்திட்டோம்னா கூட இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு இந்த அடுப்பே சூடு இருக்கும். இதுலேயே இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நல்ல டேஸ்ட்டு, நல்ல வாசமும் கூட. எதுக்கு வேணாலும் நல்ல ஒரு காம்பினேஷனோடு இருக்கக்கூடிய தொக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் நம்ம மெனக்கிறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. நம்ம வெங்காயத்தை கட் பண்ணணும், தாளித்து விடணும், அவ்வளோதான். அடுப்பில் நம்ம அப்பப்போ கிண்டி விடுறதை தவிர நம்ம பெருசாக வந்து நமக்கான வேலை எதுவும் இருக்காது. அதை கூட அந்த வெங்காயம் கட் பண்ணுறதை கூட நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடு கொடுத்தீங்கனாலே போதும், நமக்கு வந்து அந்த பொடியாக கட் பண்ணுற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஃபுட் ப்ராசஸரில் போட்டு கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.